எல்லா நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து bitcoin ஹிஸ்ட்ரியில் வந்து ஒரு ரொம்ப முக்கியமான நாள். அது என்னென்னு பார்ப்போம். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி நம்ம என்னென்ன பார்க்க போகிறோம்னா, wanacry ரான்சம்வேரை பற்றி பார்ப்போம். அடுத்து bitcoin cash ஏன் அதோட வேல்யூ லாஸ்ட் ஆகிட்டு இருக்குன்னு பார்ப்போம். அது மட்டும் இல்லாமல் இனி இன்னும் ஃபியூச்சரில் நவம்பருக்கு அடுத்து 3 பிளாக் செயின் இருக்க போகுது பிட்காயினில் அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் நம்ம பார்ப்போம். இன்றைக்கி வந்து மார்க்கெட்டில் என்ன நடந்திருக்குன்னு பார்த்தோம்னா, bitcoin வந்து பிட்காயினோட வேல்யூ ஹிஸ்ட்ரியிலே வந்து $3200 ஒரு ஹையஸ்ட் வேல்யூ இன்றைக்கி ரீச் பண்ணியிருக்கு. இது அரௌண்ட் 1 bitcoin வந்து 2 lakh rupees ஈக்குவலாக இன்றைக்கி இம்ப்ரூவ் ஆயிருக்கு. அடுத்து வந்து இத்தீரியமும் ரிப்பிள் இந்த டாப் 3ல் இருக்க காயின்ஸும் அவங்களோட வேல்யூஸ் வந்து கீப் அப் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. bitcoin cash புதுசாக வந்து அந்த ஹார்ட் ஒர்க் பிட்காயின்லேருந்து ஹார்ட் ஒர்க் ஆகஸ்ட் 1 ஹார்ட் ஒர்க் பண்ண அந்த காயின் அதோட வேல்யூ வந்து இன்றைக்கி லாஸ் பண்ணியிருக்கு. இப்போ bitcoin cash வந்து அரௌண்ட் $200 இருக்குது. bitcoin cash மட்டும் தான் டாப் 10ல் இருக்க கரன்சிலேயே வந்து வேல்யூ லாஸ் பண்ண கரன்சி. அது ஏன் அப்படின்னு நம்ம பார்ப்போம். ஏன்னா bitcoin கேஷுங்கிறது வந்து பிட்காயின்லேருந்து ஹார்ட் ஒர்க் பண்ணது அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஒரு பிளாக் செயின்லேருந்து ஹார்ட் ஒர்க் பண்ணும்போது அந்த எக்ஸிஸ்டிங் பிளாக் செயினோட டிஃபிகல்ட்டியும் இங்கே கொண்டு வருவாங்க. டிஃபிகல்ட்டி என்னென்னா நம்ம முன்னாடி பார்த்துருப்போம். ஒரு பிளாக் செயினில் ஆட் பண்ணுறதுக்கு வந்து ஒரு நிறைய மேத்தமெட்டிக்கல் ப்ராப்ளமை சால்வ் பண்ணணும். அதுக்கு பெரிய ஒரு கம்ப்யூட்டர் பவர் இருக்கணும். அப்படி அந்த பவர் இருந்தால் தான் அந்த ப்ராப்ளமை சால்வ் பண்ணி அந்த பிளாக் செயினில் ஆட் பண்ண முடியும்னு பார்த்தோம். இப்போ இந்த நார்மல் பிட்காயின்லேருந்து இந்த bitcoin கேஷை ஃபோர்க் பண்ணும்போது இந்த பிட்காயினில் எவ்வளோ டிஃபிகல்ட்டிஸ் இருந்துச்சோ அதே டிஃபிகல்ட்டிஸ் தான் இதுலேயும் இருக்கும். அப்போது அடுத்த பிளாக்கை ஆட் பண்ணுறதுக்காக நிறைய பேர் ஒர்க் பண்ண வேண்டியிருக்கும், நிறைய கம்ப்யூட்டர்ஸ் ஒர்க் பண்ண வேண்டியது இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்கலாம், இந்த ரெண்டு பிளாக்கும் இடையில ஆல்மோஸ்ட் 3 hours இருக்குது. ஸோ அப்படின்னா என்னென்னா, இந்த இன்பிட்வீன் இந்த 3 ஹவர்ஸில் யாரெல்லாம் bitcoin கேஷை ட்ரேட் பண்ணியிருக்காங்களோ இல்லை ட்ரான்சாக்ஷன் பண்ணியிருக்காங்களோ அந்த ட்ரான்சாக்ஷனை கன்ஃபார்ம் பண்ணவே முடியாது. ஒன்ஸ் இந்த பிளாக் வந்ததுக்கப்புறம் தான் அந்த ட்ரான்சாக்ஷன்ஸ் கன்ஃபார்ம் ஆகும். அப்போ இந்த 3 hours waiting period இருக்குது. bitcoin cash வந்ததே வந்து டிரான்சாக்ஷனை ஃபாஸ்ட்டாக ஆக்கணும், பிட்காயினோட ஃபாஸ்ட்டாக ஆக்கணுங்கிற ஒரு ரீசனுக்காக தான் bitcoin cash வந்தது. ஆனால் அந்த bitcoin கேஷ்க்கு பின்னாடி நிறையா மைனர்ஸ் இல்லை, நிறையா கம்ப்யூட்டர் பவர் இல்லைங்கிறனால அது பிட்காயினோட ரொம்ப ஸ்லோவாகிட்டு இருக்குது இப்போ. அதனால தான் நிறையா பேர் பிட்காயினை வந்து bitcoin கேஷ் வந்து செல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால தான் bitcoin கேஷோட வேல்யூ கீழே போய்கிட்டே இருக்குது. ஓகே, அப்போ இந்த ஒரு சுச்சுவேஷன் கண்டினியூ ஆகுமானா இல்லை. ஏன்னா இந்த நெட்வொர்க் டிஃபிகல்ட்டிங்கிறது 2016 பிளாக்குக்குமே வந்து இதை கால்குலேட் பண்ணுவாங்க. ஸோ இது 2016 பிளாக் வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். வெயிட் பண்ணதுக்கப்புறம் இதோட டிஃபிகல்ட்டி வந்து குறைஞ்சிரும். குறைஞ்சதுக்கப்புறம் நிறைய பேர் இதில் வந்து இவங்களால பிளாக்கை ஆட் பண்ண முடியும். ஸோ நம்ம வந்து ஒரு 14 days வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும் இது எப்படி போகுதுன்னு. 14 டேஸ்க்கு அப்புறம் தான் உண்மையாக bitcoin cash எவ்வளோ ஃபாஸ்ட்டாக இருக்கும் பிட்காயினோட அப்படின்னு தெரிய ஆரம்பிக்கும். 14 டேஸ்க்கு அப்புறம் இது ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்குது, நிறைய பேர் நிறைய கம்ப்யூட்டர் பவர் இதுக்கு பின்னாடி இருக்குன்னா bitcoin கேஷோட வேல்யூ இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. நெக்ஸ்ட் ஒரு முக்கியமான விஷயம் நம்ம பார்க்குறது நியூஸ் என்னென்னா, இந்த wanacryங்கிறது wanacry தான் இந்த பிட்காயினை வந்து உலகம் முழுக்க பாப்புலர் ஆகிடுச்சு. இந்த வானக்ரைன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்ல, அதாவது உங்கள் கம்ப்யூட்டர் லாக் ஆகிடும். உங்கள் கம்ப்யூட்டர் லாக் ஆகிட்டு அதில் ஒரு bitcoin அட்ரஸ் இருக்கும். அந்த அட்ரஸ்க்கு நீங்கள் அவங்க கேட்குற bitcoin அனுப்புனா தான் உங்கள் ஹார்ட் டிஸ்க்கை வந்து அவங்க வந்து டீக்ரிப்ட் பண்ணுவாங்க. இந்த இஷ்யூ வந்து த்ரூ அவுட் உலகத்தில் இருக்க எல்லா கம்ப்யூட்டர்ஸையும் இது லாக் பண்ணி வச்சுருந்தது.
அந்த wanacry attack பண்ணவங்க இந்த பிட்காயின் அவங்களோட வாலெட்க்கு வாங்கினதுக்கப்புறம் அந்த வாலெட்லேருந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாமே இருந்தது மணி. ஆனால் இதுக்காக ஒரு பாட் எழுதியிருந்தாங்க. அந்த பாட் என்ன பண்ணுன்னா, இந்த மணி இந்த வாலெட்லேருந்து மூவ் ஆக ஆரம்பிச்சிச்சுன்னா அந்த வாலெட்டை வந்து அந்த பிட்காயின் எங்கெல்லாம் மூவ் ஆகுது, அதை எப்படி கேஷாக மாற்றுறாங்கங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்காக தான் இந்த பாட் இருந்தது. அது ஒவ்வொரு தடவையும் இந்த வாலெட்லேருந்து மணி மூவ் ஆகும்போது அந்த வேல்யூ எடுத்து ட்விட்டரில் போடும். இப்போ என்னாச்சு, அந்த பாட் வந்து இந்த மணி வந்து அவங்களோட வாலெட்லேருந்து இந்த wanacry attack பண்ண ஹேக்கர்ஸோட வாலெட்லேருந்து வேறு நிறைய வாலெட்க்கு வந்து அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்து அனுப்பிக்கிட்டு இருக்காங்க. அதை ஒரு பிட்காயின் மிக்சருங்கிற ஒரு ப்ரோக்ராமுக்கு அனுப்புகிறாங்கன்னு இந்த பாட் கண்டுபிடிச்சது. இந்த பிட்காயின் மிக்சர் என்ன பண்ணுன்னா, இந்த வாலெட்ல இருந்து அந்த மிக்சருக்குள்ளே போயிட்டு இங்கிட்டு வரும்போது அதோட ஐடென்டிட்டியே கம்ப்ளீட்டாக ஹைட் ஆயிரும். ஸோ இப்போ நமக்கு எல்லாருக்கும் தெரியும் இந்த ஒரு பர்டிகுலர் வாலெட் வந்து ஹேக்கரோட வாலெட் அப்படின்னு. ஆனால் அந்த பிட்காயின் மிக்சருக்குள்ளே போச்சுன்னா அந்த பக்கம் இது வந்து ஒரு மல்டிபிள் வாலெட்ஸ்க்கு மாற ஆரம்பிச்சிடும். அப்படி மாற ஆரம்பிச்சும் போது நம்ம வந்து இந்த மணி எங்கே போயிட்டுருக்கு அப்படின்னு நம்மளால் பார்க்க முடியாது. ஸோ இந்த ஹேக்கர்ஸ் வந்து இந்த பிட்காயின்ஸை வந்து அந்த மிக்சருக்குள்ளே அனுப்பி அதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ண ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியும். இது ரொம்ப முக்கியமானது. இது இன்னும் அவங்க கேஷ் பண்ணுறாங்களா இல்லையாங்கிறத நம்ம நெக்ஸ்ட் வீடியோஸ்லாம் பார்ப்போம். அதில் அப்டேட்ஸ் கிடைக்க கிடைக்க நான் அதில் போஸ்ட் பண்ணுறேன். நெக்ஸ்ட் ஒரு முக்கியமான விஷயம் வந்து இந்த bitcoin cash. இந்த bitcoin cash வந்து நம்ம இந்தியாவில் இருக்க லார்ஜஸ்ட் ஒரு எக்ஸ்சேஞ்ச் வந்து Zeppay. Zeppay வந்து bitcoin cash வந்து சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னு அவங்களோட பிளாக்ல போட்டிருக்காங்க. இது ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா உங்களுக்கு ஒரு பிட்காயின் இருந்தது ஜெப்பேல அப்படின்னா அந்த பிட்காயின்க்கு ஈக்குவலான bitcoin cash கிடைக்கும். உங்களுக்கு ஒரு ஹோல் பிட்காயின்னு அவசியம் இல்லை. ஈவன் நீங்கள் வந்து ஃப்ராக்ஷன் ஆஃப் பிட்காயின் சத்தோஷிஸ் வச்சிருந்தாலும் உங்களுக்கு அது ஈக்குவலண்டான bitcoin cash வந்து கிடைக்கும். உங்கள் Zeppay அக்கௌண்ட்டில் லாகின் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு அந்த bitcoin cash இருக்கான்னு. நெக்ஸ்ட் ஒரு முக்கியமான அப்டேட் வந்து என்னென்னா coinbase. coinbase எல்லாருக்கும் தெரியும், உலகத்துலேயே பெரிய ஒரு எக்ஸ்சேஞ்சு. எங்கே நம்ம யூஎஸ் டாலர்ஸை வச்சு நீங்கள் பிட்காயின், இத்தீரியம், லைட் காயின் அந்த மாதிரி வாங்கலாம். அவங்க வந்து மூணே வாலெட் தான் சப்போர்ட் பண்ணுவாங்க, மூணே காயின் தான் சப்போர்ட் பண்ணுவாங்க. அவங்க வந்து இன்றைக்கி பிட்காயின் கேஷ்க்கு அவங்க சப்போர்ட் பண்ண போகிறாங்கிறத அவங்க பிளாக்ல போட்டிருக்காங்க. அவங்க வந்து அவங்களோட பிட்காயினும் பிட்காயின் கேஷும் சேஃபாக இருக்கும் அவங்கள்ட்ட அப்படின்னு இருக்காங்க. ஆனால் அதில் ஒரு கேஷ் வச்சுருக்காங்க. என்னென்னா உங்களோட bitcoin cash வாலெட் வந்து உங்களுக்கு வந்து ஜனவரி 1, 2018 தான் அக்சஸ் பண்ண முடியும் அப்படின்னு போட்டிருக்காங்க. ரீசன் என்னென்னா coinbase வந்து ரொம்ப லார்ஜஸ்ட் யூசர் பேஸ் இருக்கிறது ஒன்று. அதில் அவங்க மூணே காயின் தான் இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இந்த மூணு காயின் தான் அவங்க நல்லா டெஸ்ட் பண்ணி என்ஷூர் பண்ணி யூசர் செக்யூரிட்டி இந்த பிளாக் செயினில் இருக்கும், எந்த ஹேக்கர்ஸ்னாலும் ஈஸியாக எடுக்க முடியாதுங்கிறனால தான் அந்த மூணு வாலெட் மட்டும் கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த புதுசாக bitcoin cash வாலெட்டும் அவங்க கொடுக்கணும்னா அதை அவங்க தரவாக டெஸ்ட் பண்ணணும். அந்த டெஸ்டிங்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அவங்க பிளாக்ல போட்டிருக்காங்க. அந்த டெஸ்டிங்லாம் முடிஞ்சு அவங்க என்ஷூர் பண்ணதுக்கப்புறம் இதை வந்து ஜனவரி 1, 2018 அப்புறம் அவங்க எனேபிள் பண்ணுவாங்க. எல்லாமே சேஃப்டி அண்ட் செக்யூராக இருந்தது அப்படின்னானு coinbase பிளாக்ல போட்டிருக்காங்க. That is very important news. ஏன்னா என்னோட பிட்காயின்ஸ்லாம் coinbaseல தான் மோஸ்ட்லி இருக்குது. நான் இதை கொஞ்சம் பிட்ரெக்ஸ்க்கு மாற்றினேன். ஏன்னா பிட்ரெக்ஸில் வந்து சப்போர்ட் பண்ணுறாங்கன்னு. ஸோ பிட்ரெக்ஸில் ஈக்குவலண்ட்டான bitcoin cash கிடச்சிது. பட் ஸ்டில் எனக்கு ஒரு சேஃப்டி வைஸ் நான் பார்க்கும்போது எனக்கு coinbase தான் சேஃபாக இருந்தது.
So this is a good news. Coin பேஸில் உங்களோட பிட்காயின்ஸ் இருந்ததுன்னா உங்களுக்கு நீங்கள் வந்து இதை செக் பண்ணிகிட்டு இருக்கலாம். இந்த ஸ்பேஸை நீங்கள் பாருங்கள், இதோட அப்டேட்ஸ் வரும்போது நான் உங்களுக்கு போடுறேன். அடுத்து ஒரு முக்கியமான நியூஸ் இருக்கிறது என்னென்னா, பிட்காயின்லேயே நம்ம ஆல்ரெடி பார்த்தோம். இப்போ பிட்காயின் இருக்குது, bitcoin cash வந்து 8 MB block size வச்சு அதை ஹார்ட் ஃபோர்க் பண்ணாங்க ஆகஸ்ட் 1 அப்படின்னு நம்ம பார்த்தோம். இதுக்கு இடையில இப்போ இந்த செக்விட்டுங்கிறது தான் இந்த ஆகஸ்ட்டில் வந்து அவங்க பிளான் பண்ணியிருந்தாங்க. என்னென்னா, ஒரு பிளாக்குள்ள இருக்க டிரான்சாக்ஷனை ஒரு சிக்னேச்சர் எடுத்தால் அதில் மோர் டிரான்சாக்ஷன் வைக்க முடியும், அப்போ நிறையா டிரான்சாக்ஷன் அனுப்ப முடியுங்கிறதான் இந்த செக்விட்டுங்கிற ஒரு கான்செப்ட். அதுக்கு தான் இந்த ஆகஸ்ட் 1 அவங்க ஸ்டார்ட் பண்ணாங்க இது எல்லாமே. அடுத்து இந்த ஆகஸ்ட்டில் இந்த செக்விட்டை வந்து ஒர்க் ஆனதுக்கப்புறம் செக்விட் 2xன்னு சொல்லிட்டு நவம்பரில் இதோட பிளாக் சைஸை இப்போ 1 MBயில் இருக்கிறத வந்து 2 MBக்கு மாற்றி நிறைய டிரான்சாக்ஷன் பண்ணலாம் அப்படிங்கிறதான் பிளான். ஆனால் இந்த கரண்ட் பிளாக் சைஸ் 1 MBலேருந்து 2 MB மாற்றுறது வந்து நிறைய டெவலப்பர்ஸும் இல்லை இன்வெஸ்டர்ஸும் அப்போஸ் பண்ணுறாங்க. ஸோ அப்படி நவம்பரில் வந்து அவங்க அந்த ஹார்ட் ஃபோர்க்கை வந்து 2 MB hard fork அவங்க சப்போர்ட் பண்ணல அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா, இப்போ ஒரு பிளாக் செயின் இருக்கும் பிட்காயின், அதில் வந்து செக்விட் எனேபிள்டு. அடுத்து நவம்பரில் வந்து ஒரு பிளாக் செயின் இருக்கும், அது SegWit enabled plus 2 MB block size. அடுத்து ஆல்ரெடி நமக்கு தெரிஞ்ச மாதிரி bitcoin cash ஹார்ட் ஃபோர்க் பண்ணி சைஸ் ஆல்ரெடி 8 MBயில் இருக்குது. அப்போ நவம்பருக்கு அப்புறம் நமக்கு வந்து 3 பிட்காயின் பிளாக் செயின் வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. இது பிட்காயினோட வேல்யூ எப்படி அஃபெக்ட் பண்ணும் அப்படிங்கிறத வந்து நம்ம பொறுத்து வந்து பார்க்கணும். அந்த மாதிரி இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் நான் இந்த வீடியோ சீரீஸில் நான் போடுறேன். உங்களுக்கு இருக்க கமெண்ட்ஸ் அண்ட் கொஷின்ஸை வந்து கமெண்ட் செக்ஷன்ஸில் போடுங்க, அதுக்கு நான் ஆன்சர் பண்ண ட்ரை பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.